ஹலோ, வணக்கம்மா. நான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்லேருந்து நான் ஒரு அந்த மக்கள்லேருந்து ஒரு பொண்ணு பேசுகிறேன். எனக்கு வந்து என்னென்னா, இன்னைக்கு கீழநத்தம் வடக்கூரில் சமீபமாக ஒரு பழிக்கு பழிங்கிற ஒரு கொலை நடந்துருச்சு. அதில் வந்து 7 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 3 பேர் கொலையாளி, 7 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இந்த கீழநத்தம் வடக்கூரில் யார் யார் இருக்காங்களோ, இருக்கப்பட்ட பாவப்பட்ட மக்கள், அதாவது கொஞ்சம் முன்னேறி உழைச்சி முன்னேறவங்க யாரோ அவங்கள பூரா அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த சம்மந்தமே இல்லாமல் அடித்து வற்புறுத்தி பொய் வழக்கு போட்டு நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல இப்போது என் புருஷன் வந்து சி சுரேஷ், செல்லையா மகன் சுரேஷ், அவங்களையும் இன்னொரு பையன், ஒரு பாவப்பட்ட பையன், அந்த பையன் வந்து எந்த தப்புக்குமே போக மாட்டான். அவன் பேரு ராஜா, கண்ணபிரான் அவரோட மச்சின அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவனை அடிச்சு துன்புறுத்தி நீ தான் அந்த கொலை செஞ்ச பையனுக்கு அருவாளை கொடுத்த அப்படின்னு ஒப்புக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒப்புக்க வச்சு அடிச்சு இன்னைக்கு அந்த ஸ்டேஷன், எனக்கு ஸ்டேஷன் பேர் கூட தெரியல, பர்கிட் மாநகர புதுமனை பக்கத்துல இருக்க ஒரு திருமலை கொழுந்துபுரம் அந்த முக்கு ரோட்ல இருக்க ஒரு ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் போய் கேட்டதுக்கு எந்த பதிலும் தெரியல. ஆனா இதுதான் நியாயங்காங்க. எங்க ஊர்ல வந்து ஒரு 2 பெரிய மனுஷங்க சொன்னாங்களாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பையனுங்கள்லாம் தூக்குங்க அப்படின்னு 10 பேர் பேர.
ஏம்மா அங்கே போகாத ஏம்மா.